வெறும் 5000 ரூபாய் காசை போட்டு ஆரம்பிச்ச ஒரு வியாபாரம் இன்றைக்கு மாசம் 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபாய் வருமானம் கொடுத்து கொண்டிருக்குதாம்.
Thank you. நானும் ஒரு ஃபேக்டரி அடிக்கணும்னு தான் என் ஆசை. சந்தோஷம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொருத்தர் வந்து அவங்க கேட்குற டிசைனை நான் செய்து கொடுக்கறதால அவங்களுக்கு மன திருப்தி அடையுது. ஊர்ல உள்ளவங்க ஒரே அடிக்கடி போகுது அப்படின்லாம் பேசுவாங்க. இவங்கட இதெல்லாம் கேட்டோம்னு சொன்னா நம்ம வாழ இயலாது. நாம உழைக்கிறோம், நாம இது சரி. எனக்கு வீட்டுல நல்ல சப்போர்ட் இருக்குது. பெருசா இது மார்க்கெட் இல்லை, ஏன்னா நம்ம உள்ளூருக்குள்ள செய்யும்போது மார்க்கெட் போகாது தானே. இவங்க 5 பேர் இருந்து எனக்கு செய்யறாங்க, ஹெல்ப் பண்றாங்க.
5 பேர் வேலை செய்யறாங்க.
5 பேரும் செய்யறாங்க.
நம்ம ப்ரொடக்ஷன் எப்படி ஒவ்வொரு நாளுமே ப்ரொடக்ட் பண்ணுவீங்களா இல்லாட்டி
அப்ப நான் என் ஃப்ரெண்டுகளுக்கு விலை குறைவாகவே கொடுத்தேன். ஒவ்வொரு டிசைனாக இனி கிரியேட் பண்ணி பண்ணி அந்த ஆன்லைன் ஆர்டர் செய்கிறேன். குருநாகல், கொழும்பு, புத்தளம் அப்படி செய்கிறேன்.
என்னென்ன பொருட்கள்லாம் நீங்க இப்ப இங்க வச்சு உற்பத்தி பண்றீங்க?
அதில் விருப்பமான தொழிலாகவே போயிட்டு இப்ப அவ தமிழ், நான் முஸ்லீம், அவங்க வேறுபாடும் பார்த்ததும் இல்லை, நானும் அப்படி பார்த்தது இல்லை.
மாதம் 1.5 லட்சம் ரூபாய் உழைக்கிற லெவலில் நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இதே மாதிரி பெண்களுக்கு நீங்க என்ன சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையில கஷ்டம்னு சொல்றது, வறுமைன்னு சொல்றது சோம்பேறித்தனம். வீட்டுல இருந்துக்கிட்டு நாங்க வந்து ஏதோ ஒரு சின்ன தொழிலையாவது இப்ப கணவன்ட வர கையால வருமானத்தை எதிர்பார்க்காம எங்கட உழைப்புன்னு ஒன்று இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். மன்னார் இருக்கக்கூடிய தாராபுரம் அப்படின்ற கிராமத்தை தாண்டி உங்களை கூட்டிட்டு போறோம். அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய் காசை போட்டு ஆரம்பிச்ச ஒரு வியாபாரம் இன்றைக்கு மாசம் 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபாய் வருமானம் கொடுத்து கொண்டிருக்குதாம். அந்த தொழில் செய்யக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தான். அவங்கள போய் சந்திக்க போறோம். அவங்களோட எப்படி இந்த வியாபாரத்தை செய்யறாங்க, என்னென்ன சவால்கள்லாம் இதுல பார்த்துருக்காங்க, என்னென்ன வளர்ச்சிகள்லாம் கடந்த 5 வருஷத்துல அவங்க கண்டிருக்காங்க அப்படின்ற பல விஷயங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். நீங்க ஒரு முயற்சியாளர் இல்லாட்டி நீங்க ஒரு முயற்சியாளருக்கு ஆதரவு கொடுக்குற ஒருத்தர் இருந்தா இந்த காணொலியை முழுமையா பார்த்துட்டு அதை பத்தின உங்களை கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு முதல் முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் முழுமையாக அந்த முயற்சியாளர் யார் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம், என் பேர் சுஜிதா முகமது ஃபாரூக்.
என்ன பேரு உங்களுக்கு? நீங்க ஒரு தொழில் முயற்சி ஒன்று செஞ்சு கொண்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்ன தொழில் நீங்க செய்யறது?
நான் வந்து தோல் உற்பத்தி செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
எல்லாமே செய்யறீங்க. எத்தனை வருஷமா செய்றீங்க?
இப்போ 5 வருஷமா செய்துக்கிட்டு இருக்கேன். நான் ஆரம்பத்தில் நான் 7 படிச்சுட்டு இருந்தப்பவே கார்மெண்ட்ல வேலை செய்தேன். அப்போ தையல் எனக்கு கொஞ்சம் விருப்பம். இப்போ ஹஸ்பண்ட் வந்து கடை தொழில் தான் செய்கிறது. இப்போ இவருக்கும் பெருசாண்டு அந்த தொழிலதிகள் இந்த கடை தொழில் தானே. இருக்கும்போது நான் யோசித்தேன், நம்மளுக்கு பிடிச்ச தொழிலையே செய்வேன். படித்து முடிஞ்சதோடைய மெட்டீரியல் எடுத்துட்டேன். ஒரு 5000 பெருமதியான மெட்டீரியல் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆரம்பிச்சிட்டு இருக்கும்போது அப்போ பெருசாக இது மார்க்கெட் இல்லை, ஏன்னா நம்ம உள்ளூருக்குள்ளே செய்யும்போது மார்க்கெட் போகாது தானே. அப்போ நான் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு அப்போ நான் என் ஃப்ரெண்டுகளுக்கு விலை குறைவாகவே கொடுத்தேன். ஃபஸ்ட்டுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க, ஏஜி ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்க போட்டுட்டு போயிட்டு அப்போ அந்த இதை பார்த்துட்டு தான் ஒவ்வொரு ஆக்களும் இது எங்கே செய்தது. அப்போ நான் ஒவ்வொரு டிசைனாக இனி கிரியேட் பண்ணி பண்ணி அந்த இது நெட்டில் தேடி ஒவ்வொரு டிசைன் புது டிசைன்களை செய்தேன். அப்படி அப்படி போகும்போது நான் ஆரம்பத்திலேயே கொடுத்தது 600 ரூபா 700 ரூபா தான் கொடுத்தேன். கொடுத்துட்டு இப்போ மெட்டீரியல் இருக்கிற போது அதுக்கேற்ற மாதிரி எனக்கு கோஸ்ட்டுக்கு வெட்டணும் ஒரு 100 ரூபா அப்படி வச்சு தான் கொடுக்குறேன். எனக்கு அது அதில் விருப்பமான தொழிலாகவே போயிட்டு இப்போ.
என்னென்ன பொருட்கள்லாம் நீங்க இப்ப இங்க வச்சு உற்பத்தி பண்றீங்க?
உற்பத்தி சொன்னால் ஸ்கூல் பேக் உற்பத்தி பண்ணுறேன், சாண்டில்ஸ் செய்கிறேன், மற்ற பாட்டா செய்கிறேன், மற்ற ஃபைல் கவர்ஸ் செய்கிறேன்.
ஸ்கூல் பேக் செய்றீங்க, சாண்டல்ஸ். ஓகே. ப்ரொடக்ஷன் எப்படி ஒவ்வொரு நாளுமே ப்ரொடக்ட் பண்ணுவீங்களா இல்லாட்டி?
ப்ராடக்ட்னா எனக்கு ஆர்டர்ஸ் வரும்.
ஓகே.
ஒவ்வொரு கடைகளும் ஆன்லைன் ஆர்டர்ஸ் செய்கிறேன். குருநாகல், கொழும்பு, புத்தளம் அப்படி செய்துக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு இவங்க 5 பேர் இருந்து எனக்கு செய்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க.
5 பேர் வேலை செய்றாங்க, மொத்தம் 5 ஸ்டாஃப் வேலை செய்றாங்க.
5 பேரும் செய்கிறாங்க, ஓ இருக்கிறாங்க. பாட்டா அடிக்கிற மிஷினில் நான் நின்று செய்கிறேன் இல்லை, இவங்க செய்வா. என் மகள் கூட எனக்கு அந்த பாட்டால பட்டி சுத்துறதுக்கு உதவி செய்வா. ம்.
இப்போ நீங்க செஞ்சு இவ்வளோ நாளாக மிஸ் செஞ்சுட்டு போறீங்க. செஞ்சுட்டு போற டைம்ல உங்களுக்கு இப்ப கரண்ட் 2024ல ஒரு வருமானம், எனக்கு இவ்வளவு வருமானம் ஒரு மாசம் சாதாரணமா நான் ஆவரேஜா எடுப்பேன் அப்படின்னு சொன்னா இவ்வளவு வருமானம் இருக்கும்? உங்களோட செலவுகள் எல்லாம் போக
நான் செலவெல்லாம் போக எனக்கு 1.5 லட்சம் எடுப்பேன்.
1.5 லட்ச ரூபா வருமானம் எடுப்பீங்க 2024.
ஓ ஓ
அப்போ அது உங்களுக்கு ஒரு பெரிய வருமானம் தானே.
ஓ
அது முயற்சி கிடைச்ச ஒரு வெற்றி தான்.
ஓ அதெல்லாம் ஆரம்பத்து 5000த்துல ஆரம்பிச்சது.
அது எப்படி பாக்குறீங்க? நீங்க ஆரம்பத்துல நீங்க 5000
இது இந்த அளவுக்கு எனக்கு முன்னேறிக்க, நான் இன்னும் முன்னேறணும். இன்னும் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும். அவ்வளோ பெண்களுக்காக தான் வேலை. எனக்கு இடவசதி போதாமல் இருக்குது.
இப்ப நீங்க செய்யறது வந்து உங்களோட வீட்டுல.
வீட்டில் தான் செய்கிறேன்.
அதே மாதிரி இப்ப நீங்க பெண்கள் நிறைய பேர் வீட்டுல இருப்பாங்க தானே, அப்படியே நாங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இப்ப இது வந்து
கஷ்டம் நான் என்னை பொறுத்தவரையில அந்த கஷ்டம்னு சொல்றது, வறுமைன்னு சொல்றது சோம்பேறித்தனம். ஏண்டா நாங்கள் வறுமை வறுமைன்னு எங்களுக்கு தொழில் வாய்ப்பு இல்லை, கஷ்டமா இருக்குது, திங்க வழி இல்லை அப்படின்னு சொல்றது எங்களோட சோம்பேறித்தனத்தால. வீட்டில் இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து ஏதோ ஒன்றும் இதுதான் இல்லை, இப்போ நிறைய தொழில்கள் இருக்குது. மன்னாரை பொறுத்தவரையில பண ஓலையில செய்யலாம், மற்றது பாக்கதுகள் செய்யலாம், அப்படி நிறைய தொழில் இருக்கு. பெண்கள் ஒவ்வொரு எங்களுக்கு கஷ்டம்னு சொல்லாம ஏதோ ஒரு சின்ன தொழிலையாவது இப்போ வீட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் சாப்பாடு பார்சல் கூட அடிச்சாலே அதுவே வருமானம் தான்.
சரி
அப்படி இருக்கும்போது அந்த எங்களுக்கு கணவன்ட வர கையால வருமானத்தை எதிர்பார்க்காம எங்கட உழைப்புன்னு ஒன்று இருக்கணும், எங்கட பிள்ளை எங்கட குடும்பத்துக்கு ஒரு பங்களிப்பு இருக்கணும். இப்படி ஒவ்வொரு ஆட்களும் யோசிச்சு முன்னேறினாங்கன்னா முன்னேறலாம்.
பாதணிகள் இருக்கு தானே, என்னென்ன விலைகள்ல பாதணிகள் இருக்கு?
இந்த பேட்டை வந்து நான் ஹோல்சேலுக்கு கொடுக்குறது 250 ரூபாய்க்கு தான்.
இந்த பாட்டு
மற்றது வீடுகளில் கூட 350 ரூபா அப்படி கொடுக்குறேன்.
ஒரு 100 ரூபா லாபத்தில்
லாபத்தை வச்சு கொடுக்குறேன். இது வந்து 400 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
400 ரூபா. இது என்ன ஸ்பெஷல் இருக்கு?
ஓ இது வந்து இது ஸ்பெஷல் என்னன்னா இந்த பட்டி சுற்றி இந்த பூ வைக்கிறது. பூ வச்சுக்கிட்டா இந்த வீட்டில் தொடாமல பிரயாணத்துக்கும் தொட்டு போகலாம்.
Right, okay okay. Right, okay. இப்போ சாதாரணமாக கொஞ்சம் ரிச்சான பாட்டா மாதிரி யூஸ் பண்ணி சொல்றேன்.
ஒரு ரீச்சான பாட்டா மாதிரி. ஓ சில பேர் அந்த தொடுறவங்க அவசரத்துக்கு இதையும் தொட்டுக்கிட்டு போயிடுறாங்க.
ரைட் ரைட் ரைட்.
இப்போ ரீச் இதா இருக்கிறது, இதுதான் போய்கிட்டு இருக்குது, கூடுதலா சேல் ஆகுது.
இப்போ இது கொஞ்சம் கூட போகுது. ரைட் ரைட்.
அவ இதை விட எனக்கு இதுதான் கொஞ்சம் சேல் ஆகுறதால இந்த பட்டியை சுத்தி சுத்திக்கிறது.
சுற்றி கொடுத்துட்றீங்க. ரைட் ஓகே.
ஓ
இந்த பாட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் 400 ரூபாயும், ரிட்டைலாக நீங்கள் 1-2 பீஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் அது வந்து 500 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க.
ம் ஆ ஓ வச்சு ஓ
ஒவ்வொன்றையும் ஒரு 100 ரூபா 50 ரூபா வித்தியாசம் இருக்கும் நீங்கள் எடுக்கிறதுக்கு. ரைட்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ எத்தனை பாட்டாக்கள் உற்பத்தி செய்வீங்க இந்த பாட்டாக்கள்?
இதில் வந்து நான் உற்பத்தி செய்கிறேன்னா 200 300 அப்படி ஒரு நாளைக்கு வெட்டுவேன்.
ஒரு நாளைக்கு 200 பாட்டா
வெட்டி அதிலேயே செய்து இந்த டிசைன் கூட நான் தான் போடுறது. இந்த சென்டல்ஸ் வந்து நான் 1800 ரூபாய்க்கு கொடுக்குறது.
ஆ ஓகே ஓகே.
இது நேரத்தோட நான் கொடுக்கும்போது 600 700 ரூபாய் தான் கொடுத்தோம். எங்களுக்கு இப்போ கோஸ்ட் எல்லாமே கூட இருந்ததால 1800 ரூபா அப்படி கொடுக்குறது.
இதெல்லாம் வந்து இந்த பிராண்டடா கடையில் வர அதே மாதிரியே டிசைன்ஸ் அப்படிதான் இருக்கு, அதே மாதிரி தான் இருக்கு.
அதே மாதிரிதான். ஆமாம்.
பெருசா பிராண்ட் வந்து இப்போ நீங்க ஒரு பிராண்ட் வச்சிருக்கீங்க,
ஓ, இந்த பிராண்ட் வந்து எந்த பிராண்ட் தான், நான் தான் பிரிண்ட் பண்ணுறேன். Sun smart.
Sun smart என்ன உங்களோட பிராண்டோட பேர் வந்து Sun Smart, Sun Smart footwear.
ஓ ஓ, Footwear.
Right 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 okay okay.
அது இந்த பிரிண்டிங்கும் நான் தான் செய்கிறது.
இதுவும் நீங்க சரி. இப்போ இதில் வந்து எல்லாமே நீங்க தான்.
ஓ, எல்லாமே நான் தான். ஏன்னா இந்த இதில் ஸ்க்ரீன் சேவை செய்து அதுக்குரிய இது எடுத்து பிரிண்டிங்கும் நான் தான் செய்கிறது.
ரைட் ரைட் சரிங்க. ரைட் ரைட். இப்போ இந்த பாட்டை வந்து சாதாரணமாக ஹோல்சேலில் என்ன ப்ரைஸ் போகுதுக்கா?
ஓ சரி. ஹோல்சேலில் வந்து 1800 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். ஹோல்சேலாக இருந்தாலும் எல்லாமே 1800 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன்.
1800. 1800. ரிட்டைல பொறுத்த வந்து ஒரு பீஸ் தாங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதே விலை தான் கொடுக்குறீங்க, பிரச்சனை இல்லை.
1800 ரூபாய் தான் கொடுக்குறேன். ஓ, கொடுக்குறது.
ஸோ இந்த மாதிரி சாண்டல்ஸும் வந்துருக்கு, இதில் டிசைன்ஸும் இருக்குது, நம்மகிட்ட வேறு டிசைன்ஸ் இருக்குது.
டிசைன் வேண்டிய டிசைன். ஓ
அப்போ இதில் ஒன்று நீங்கள் செஞ்சு காட்டுறீங்களா?
ஆ சரி, ஆ சரி.
இது ஒன்று செஞ்சு காட்டுறீங்க. இது வரைக்கும் நீங்கள் எத்தனை பேருக்கு வெளி மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்களில் செய்வீங்க?
நான் வெளி மாவட்டத்தில் குருநாகல் செய்து அனுப்புறது, மற்றது புத்தளத்துக்கு அனுப்புறது கூடுதலா, மற்ற கொழும்புக்கும் அனுப்புறது.
ஓகே, குருநாகல், புத்தளம், கொழும்பு இந்த மாவட்டங்கள்லாம் போய் கொடுங்க.
ஓ அனுப்புறேன்.
வெளிநாடுகளுக்கு ஏதாவது உங்களோட பொருள் போயிருக்கு?
வெளிநாடு வரைக்கும் இது வரைக்கும் போகல.
இது வரைக்கும் போனதில்லை. ரைட், ஓகே. இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது உங்களுக்கு நேரத்தில் ரோட ஒன்று தரணும்னு நான் விரும்புறேன். சரிதானே? வெளிநாட்டுக்கு கட்டாயமாக போகணும்.
சந்தோஷம்.
எவ்வளோ காலமாக இப்போ ஸ்டாஃப் போட்டு வேலை செய்றீங்க?
இப்போ ஸ்டாஃப் வந்து ஜனவரியிலேருந்து தான் செய்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த வருஷம் தான். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே நீங்கள் தான்.
அதுக்கு முந்தி 3 பேர் செய்தாங்க. 3 பேர்.
ஆ
நான் ஆரம்பத்தில் செய்யும்போது நான் மட்டும்தான் செய்தேன்.
ஓகே,
ஒரு 5ஆம் மாசத்துலேருந்து ஒரு 2-3 பேர் எடுத்து செய்தேன். அதுக்கு பிறகு பிறகு நாள் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் கூட கூட ஆட்களையும் கூட்டிக்கிட்டு
கூட்டிட்டு சாதாரண உங்கள்கிட்ட வேலை செய்யறவங்க இவ்வளோ சம்பளம் உங்களுக்கு
அவங்களே சாதாரணமாக அவங்களுக்கு இந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் 5000 1000 ரூபா தான் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு 1000 ரூபா தான் கொடுக்குறது.
ஓகே
அப்படி போயிட்டு நான் இனி வரை கூட்டி கொடுக்க நினைக்கிறேன்.
கொடுக்குறீங்க.
ஏன்னா சம்பளம் கொடுக்குறேன்.
ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம் கொடுக்குறீங்க. அப்போ 30 நாள் வேலை செய்வாங்களா என்ன மாதிரி செய்வாங்க?
25 நாள் நான் ஞாயிற்றுக்கிழமை லீவ் கொடுத்துட்றது.
ஓகே.
மற்றது அவங்க லீவ் கேட்குற மாதிரி லீவையும் கொடுத்துக்கொள்றது.
25 நாள் சம்பளம்னு சொல்லும் போதுக்கா கிட்டத்தட்ட ஒரு 25,000 கிட்ட சம்பளமே நீங்க பே பண்ணுவீங்க.
இரு கூட.
அப்போ ஒரு பெரிய வளர்ச்சி தானே. 5000 ரூபா போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிச்சு 5 பேருக்கு மாசம் 25,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்கன்றது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு வெற்றி தான்.
அதான் அதான். போயிட்டு
இந்த பேக் என்ன மாதிரி இருக்கா? இது என்ன பேக்?
இது வந்து இந்த கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து ஃபைல் அதிகள் கொண்டு போறதுக்குரிய பேக்கு.
ஓகே,
மற்றது ஸ்கூல் பிள்ளைகள் இந்த முதலாம் ஆண்டு சேர்க்கிறவங்களோட ஃபைல் அதுகளை விடுறதுக்கு அந்த
ஸ்கூலுக்கு பாவிக்கிற பேக் தான், ஃபைல் பேக்னு சொல்லுவாங்க என்ன?
ஃபைல் பேக்குன்னு சொல்றது.
ரைட் ரைட் ஓகே. இந்த பேக் இப்போ நீங்களே செய்றீங்க, ஃபுல்லாகவே நீங்கள் தான் செய்றீங்க.
நான் தான் செய்யறேன். ஓ, நான் தான் செய்யறேன்.
இது என்ன மாதிரி இருக்கா? எவ்வளோ?
இது வந்து 300 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
300 ரூபாய் கொடுக்குறீங்க.
ஓ, ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 250 ரூபா அப்படி கொடுக்குறேன்.
ஹோல்சேல் ப்ரைஸ் அது 250 ரூபாய் கொடுப்பீங்க.
ஓ ஓ ஓ ஓ,
ஒரு 12க்கு மேலே எடுத்தா போதுமா? 12க்கு மேலே எடுத்தா 250 ரூபாய் கொடுப்பீங்க. இதனால இது வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய, அதாவது நான் நினைக்கிறேன் இப்போ மன்னாரோ யாழ்ப்பாணமோ வவுனியாவோ நீங்கள் பக்கத்துல இருந்தால் கூட இந்த பேக்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட எடுக்கலாம். அடுத்தா இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்றால் ஒரு இந்த பேக் வந்து கூடுதலாக பிள்ளைகள் மற்றது ப்ரெக்னென்ட்ல இருக்க லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணுற பேக். ஸோ இது வந்து 250 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸாக வரும். நீங்கள் 12 பீஸ் கேட்டால் கூட உங்களுக்கு இவங்க நீங்கள் அனுப்பி வைக்கலாம்.
ஓ, எங்கே வேணுனாலும் நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ஊடாக அனுப்பிடுவோம், கொரியர் பண்ணி விடுவோம்.
அப்படி இல்லாமல் போடுவீங்க, விடுவீங்க. ஓகே. ஸோ இந்த ஒரு பேக் இப்போ நீங்கள் செய்கிறீங்க. இதில் கலர்ஸ் இருக்கா இல்லை ஒரே கலர் தான்?
இதுலும் நீளம் ஒன்று இருக்குது.
ஆ ரைட், ரெண்டு கலர் நீங்கள் செய்வீங்க இதில்.
ஓ, ரெண்டு கலர் இருக்குது.
ஸோ அப்போ நாங்கள் நேராக போயிருக்கா ஒரு சேனல்ஸ் ஒன்று செய்கிறத பார்ப்போமா?
சரி சார். ஓ சரி.
ரைட். சேனல்ஸ் எல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை செய்யலாம்?
சனில் சொன்னாலைக்கு 10 செய்யலாம்.
10 செய்யலாம்.
ஓ, இவங்களை ஃபினிஷிங் இவங்கள்ட்ட விடுற இல்லை, நானே செய்து கொள்றது ஃபினிஷிங்.
ஃபினிஷிங் நீங்கள் செய்வீங்க. இப்போ எவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட காய விடுவீங்க?
இது கொஞ்சம் காயணும்.
ஓகே.
காஞ்சத்தோட ஒட்டுனத்தோட தைக்கிறே தான்.
ரைட். ஒரு சேனல்ஸ் ஒன்று செய்யலாம் எவ்வளோ நேரம் முடிக்கும்?
எனக்கு நான் செய்கிறதா இருந்தால் ஃபுல்லாகவே செய்து சரி, எனக்கு ஒரு அரை மணி நேரம் பிடிக்கும்.
அரை மணி நேரம் முடிக்கும். ஓகே.
இவங்க எல்லாமே எனக்கு இவங்க ஃபுல் சப்போர்ட் செய்கிறது என்னென்னா, இந்த கம் எல்லாமே பூசி ஃபினிஷிங்க்கு எல்லாம் செய்து தருவாங்க. நான் பிரிண்டிங் பண்ணி தச்சு போட்டு நான் எடுக்கிறதுக்கு எனக்கு பெருசாகவே டைம் போகாது.
போகாது
இவங்க கம் பூசி தரதெல்லாம் இருக்குது.
இருக்குது.
ஓ
இது கம்போசி காய தான் டைம் கூட பிடிக்கும். அதுக்கு பிறகு செய்யறது கொஞ்சம் குயிக்காக செய்யலாம்.
குயிக்காக செய்து தரலாம்.
Okay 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 okay. இதுதான் உங்களோட கிட்டத்தட்ட ஃபேக்டரி மாதிரி.
ஃபேக்ட்ரி தான்.
இந்த ரூம் தான் ஃபேக்டரி மாதிரி.
அதான் வேண்டா, எனக்கு இட வசதி போதாது. இது ஒரு இதில் அவங்க எல்லாருமே ஹோலில் தான் இருந்து செய்வாங்க.
இல்லை செய்வாங்க
அப்போ வீட்டை யார் வந்தாலும் அந்த ஹோலில் வேலை செய்யும்போது அது எனக்கு கொஞ்சம் சங்கடம் தான்.
இருக்கு. இது என்ன இது?
இது வந்து இந்த பேர் பிரிண்டிங் பண்ற இது தானே, பிராண்ட் நேம் பிரிண்டிங் பண்றது.
ஆ ரைட். ஓகே. உங்களோட இது என்ன சொல்றது இப்போ இந்த உங்களோட brand name பண்றது. ஓகே. கிட்டத்தட்ட எல்லாமே சிம்பிளான ரூட்ஸ் தான். எங்களை கையை பாவி செய்யக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
ஓ, சும்மா பெரிய இது இல்லை, பிடிச்சா செய்யலாம். இது இப்படி அடிச்சா தான் கொஞ்சம் ஃபிட்டா ஒட்டுப்படும்.
ஆ வரும்.
இது வந்து 40 சைஸ்.
40 சைஸ்.
ஓ, அப்போ அதுக்கேற்ற மாதிரி சைஸ் இருக்குது இதில்.
ஆ சைஸ் செட் பண்ணுறீங்க.
சைஸ் செட் பண்ணுறது மாதிரி இருக்குது இதில்.
Sun Smart Footwear.
அந்த இது சுத்தமாக பிராண்ட் அடிச்சாச்சு.
Brand name அடிச்சாச்சு.
இந்த இதுகள் தான் ஒவ்வொரு சைஸோட காலேஜ். இப்போ 40 சைஸ்னா 40க்குரிய சைஸ் தான் இது.
Okay okay
இந்த இருக்குது. இது வந்து ஃப்ளட் செருப்புக்குரிய அச்சு.
okay.
அந்த அதுகள்லேயும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் இருக்குது.
ஆஹா.
இது வந்து குதி சாண்டில்ஸுக்குரிய அச்சு.
Okay okay.
வந்தது இது
Coat shoe குறி.
கோட் ஷூக்குரியது.
ஓகே ஓகே.
கோட் ஷூக்கு இப்படி வரும். இதை வச்சு தான் அந்த மெயினாக செய்யறது. இதுதான். இதை வச்சாதான் எங்களுக்கு அந்த கால்ற சைஸ் சரி வரும்.
இந்த கம்மே வந்து இந்த இதை பிடிக்குமா?
ஓ, இதுதான் போன் டச்னு சொல்றது.
பிடிக்குமா? அவ்வளவு. ஆஹா
இந்த கம் மற்ற நாங்கள் சில பேர் மல்டி போன் அதுகள் பாவிப்பாங்க.
ஆஹா.
ஆனா இதுதான் அந்த கம்முக்கு நல்ல கம்மு, ஒட்டு விடாது.
ஆ ரைட் ஓகே. ஒட்டு விடாது.
எனக்கு சின்னத்துல இந்த ஒரு ஓயில் எழுதுனாப்லே இந்த கோர்ஸ் செய்தேன் நான்.
ஓகே ஓகே.
கிட்டோ செய்யறதும் அந்த தோல் மாட்டு தோல்ல வந்து ஹேண்ட்பேக் செய்யறது அதுவும் படிச்சது.
சரி.
ஆனா அது சந்தர்ப்பம் சூழ்நிலை அது செய்து படையில. பிறகு எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சதோட ஆரம்பிப்போம் வந்து செய்தது. இது செய்த உண்மையிலே இது வருமானம் தரும் நல்ல தொழில் உண்டு.
ம்.
சரியா செய்யணும்.
சரி.
ஏன்னா கடைக்காரங்க வந்து நம்மகிட்ட இப்ப கேட்கிறேன், என்னட்ட கேட்டவங்க
ம்.
ஹோல்சேல் விலைக்கு 600 700 ரூபாய் தான் கேட்டது.
ஆ இதை சைலன்ஸ் இருக்கு.
ஓ, சாண்டில்ஸை கேட்டாங்க. அப்ப அவங்க கேட்டு வந்த 600 700 ரூபாய் கேட்டு எடுத்தாங்கன்னு சொன்னா அவங்க விற்பாங்க 2000 ரூபாய்க்கு.
ஆ ரைட் ரைட்.
அப்ப அதே இதை நாங்க குறைச்சி மக்கள் மத்தியில கொண்டு போனோம்னு சொன்னா எங்களுக்கு அதுக்குரிய மார்க்கெட் இருக்குது.
இருக்குது. Right right. Okay okay okay. இதை வேண்டாம் மற்ற பாட்டா நார்மல் பாட்டாஸை மட்டும் இதை வேண்டாம் கடையிலுக்கு மார்க்கெட் பண்ணிட்டு இதை வந்து
இப்போ அதுவும் என்ன பாட்டாவும் அவங்க கேட்கறது 180 ரூபா அப்படித்தான் கேட்குறாங்க.
அப்படி கேட்பாங்க.
அப்ப எங்களுக்கு கோஸ்டே முடிகிறது 200 ரூபா அப்படிதான் முடியும்.
ஆ ரைட் ரைட். அப்போ அதை நீங்கள் கொடுத்துக்கணும் அப்படி.
கொடுத்துக்கலான்னு சொல்லி தான் நாங்கள் இப்போ எங்களோட மார்க்கெட் எந்த இது எல்லாமே கச்சேரியில சிறு கைத்தொழில் முயற்சியாளர்கள உற்பத்தி இருக்குது, உற்பத்தி கடை இருக்குது, அதில் தான் போட்டுக்கொள்றது. மற்றது ஆன்லைனாக செய்து கொள்றது. இந்த ஆன்லைன் செய்கிறாங்க, நான் ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறவங்கக்கிட்ட நான் கொடுக்குறது.
அப்படி
அவங்களும் எடுத்து அவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் வச்சு கொடுக்குறது.
செய்யறோம்.
Thank you. நானும் ஒரு ஃபேக்ட்ரி அடிக்கணும்னு தான் என் ஆசை. பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இருக்குதா, நிறைய பேர் இருக்கிறாங்க.
அது சரி.
அவங்களுக்கும் உதவி செய்யணும்னு தான் என் ஆசை.
ஒரு ஃபேக்டரி
இது டிஎஸ்என் சொல்றது. இது ஒரு சின்ன கெமிக்கல் மாதிரி. இது அந்த ஸ்ப்ரீட் மாதிரி தான் இது. அதை கழுவி அந்த தூசியெல்லாம் எடுத்த உடனே ஒட்டுனா நல்ல கனகாலத்துக்கு பாவிக்கும்.
இருக்கு பாவிக்கும்.
ஓ
பிசினஸ் செய்யும் போது என்ன பையன் வந்து எவ்வளவு காலம் 5 வருஷத்துக்குள்ள வந்து செஞ்சலாம்?
பிஸ்னஸ்னா இப்படிதான். நான் எனக்கு ஒர்க் ஷாப்புக்கு கூப்பிடுவாங்க, ஐடிபியால கூப்பிடுவாங்க. ஊர்ல உள்ளவங்க ஒரே அடிக்கடி போகுது அப்படின்லாம் பேசுவாங்க. இவங்கட இதெல்லாம் கேட்டோம்னு சொன்னா நம்ம வாழ இயலாது. நாம உழைக்கிறோம், நாம இது சரி. எனக்கு வீட்டுல நல்ல சப்போர்ட் இருக்குது. அம்மாவுக்கு ஓ வேற ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ஹஸ்பண்ட்
ஒர்க் ஷாப் எதா இருந்தாலும் போயிட்டு வர சொல்லி விடுவேன். அந்த டைம்ல இவங்களுக்கு வேலையை கொடுத்துட்டு போனா இவங்க செய்வாங்க. நான் இந்த ஊர் மக்கள் இதுகளில் சில இதுகள் கேட்டிருக்கேன் பேச்சு. எனக்கு அதெல்லாம் நான் கேட்கறது இல்லை, பொருட்படுத்துறது இல்லை.
பொருட்படுத்துறீங்க. அது சரி.
நாங்க உழைக்கிறேன். நான் எந்த வீட்டுல எனக்கு சப்போர்ட் இருக்கும்போது வீட்டால நம்பிக்கை செய்யும் போது இவங்க தரப்போறது இல்லையே எங்களுக்கு.
யாருமே யாருக்கும் தர மாட்டாங்க.
யாரும் யாரும் தரமாட்டாங்க. இன்றைக்கு எங்கிட்ட இருந்தா இன்றைக்கு எங்கள்கிட்ட இருக்கும்.
அது சரி, அது சரி, அது சரி.
எனக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குதுங்கிறே.
இருந்தாலும் என்னதான் நமக்கு ஒரு பாசிட்டிவ் இருந்தாலும் நெகட்டிவாகவும் கொண்டாடி பேர் இருக்க தான் செய்வாங்க.
உன் பேசதான் செய்வாங்க.
அது சில சில விஷயங்கள் வந்து பொறாமையாகவும் இருக்கலாம்.
பொறாமையில தான்.
ஃபைனல் என்ன இதே ஒட்டுனீங்கன்னா சரி.
ம் ஃபைன். இது ஒட்டினோம்டா இது ஃபினிஷிங் முடிஞ்சிடும். ஃபிட்டை அடிச்சாதான்
அடிச்சா நடக்காது.
கலராது, ஒன்றும் செய்யாது. இது கலராது, அடி கலராது.
ரைட்டு. அடி கலராம இருக்கு.
இது முன்ன ஒன்று இருக்குது, இதுல ஹீட் மிஷின் ஒன்று இருக்குது. அதை நான் ஹீட் பண்ணி போட்டு விட்டேன்னா அது எப்படின்னு கலரை பார்க்கும்.
கலரை பாருங்க.
இது கையால செய்யறதுதான் இதுன்ட்டு பெஸ்ட்டு.
பெஸ்ட் அதுக்கு
வேலை முடிச்சு ஃபினிஷ்.
வேலை முடிஞ்சு.
அரை மணி நேரம் செஞ்சிருக்கான். இப்போ நம்ம அரை மணி நேரம் முடிக்க வந்தீங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ உங்களோட சாதாரணமான வாழ்க்கைக்கு, இப்போ உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய வீட்டு வருமானத்துக்கு இந்த தொழில் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது?
எனக்கு பெரிய உதவியா இருக்குது. ஏன்னா வேற வருமானத்தை வச்சு பிள்ளைகள் ரெண்டு படிக்குது. மகன் ஒரு இந்த வருஷம் கொலசி பழுகிறாரு, மகள் 8ஆம் ஆண்டு படிக்கிற. அப்போ அவங்களுக்கு நான் கிளாஸ் அதுகள் எல்லாமே எந்த இதுலேயும் தான் போகுது. அது இது இந்த மெட்டீரியல் எடுக்கிறதுக்கு நான் இப்போ கொஞ்சம் மிஷினரி அதுகள் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் லோன் அதுகள் எடுத்து தான் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அந்த லோன் கட்டுறதுக்கும் இந்த பிஸ்னஸ் தான் உதவியாக இருக்குது.
ம், ரைட் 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 ஓகே. என்ன எவ்வளோ லோன் எடுத்துருப்பீங்க?
லோன் வந்து இப்போ ஒரு 2 லட்சம் லோன் எடுத்து அது மாதம் 10,000 ரூபா கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
எடுத்தீங்க. ஓகே, பிசினஸாலே கட்டிடுறீங்க, உங்க கையால ஒன்றும் போடுறீங்க.
அது இந்த பிஸ்னஸ் எல்லாம் போய்கிட்டு கட்டிக்கிட்டு இல்லை இல்லை.
அதே மாதிரி இப்போ உங்களை யாராவது தொடர்பு கொண்டு ஹோல்சேல் ரிட்டைலுக்கு வந்து உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் என்ன டெலிஃபோன் நம்பரா எப்படி தொடர்பு கொள்வாங்க?
என் டெலிஃபோனில்
உங்கள் டெலிஃபோன் நம்பர் எனக்கு சொல்லிடுங்க.
071 34 94 407 இதான் என்ன நம்பர்.
இதுதான் உங்களோட நம்பர். ஸோ அக்காவை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு யாராவது கடைகளுக்கு வந்து ஹோல்சேலாக ஆர்டர் கொடுக்கலாம். இப்படியான முயற்சியை நாங்களும் கட்டாயமாக நாங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஏற்கனவே வந்து அவங்க நிறைய இடங்களுக்கு இப்போ பொருட்களை அனுப்பி கொண்டிருக்காங்க. ஸோ அவங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் வந்து அவங்களால சப்ளை பண்ண முடியும். ரெண்டு டிசைனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதணிகள் காட்டுவீங்க. அந்த பாட்டாசோ பாதணிகளோ உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னாலும் அவங்க அனுப்புவாங்க. சரி அக்கா, ரொம்ப சந்தோஷம் உங்களோட காய்ச்சது.
சந்தோஷம்.
நீங்கள் ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு சேனல் செஞ்சு காட்டுனீங்க. இப்போ எங்களுக்கு இவ்வளோ நாள் எங்களுக்கே தெரியாது எப்படி ஒரு பாட்டா இல்லாட்டி எப்படி சேனல் செய்வாங்க அப்படின்றது தெரியாமல் இருந்தது. ஸோ மன்னாருக்குள்ளே இப்படி இருந்து கொண்டு ஒரு விஷயம் நீங்கள் செய்யாது ரொம்ப சந்தோஷம். உங்களோட முயற்சி வந்து இன்னும் நீங்கள் வந்து வளரணும். அதே மாதிரி ஒரு பெரிய நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பெரிய ஃபேக்டரி வைக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இந்த வீடியோ மூலமாக கட்டாயமாக உங்களுக்கு இன்னொரு ஆக குறைஞ்சது ஒன்று ரெண்டு ஓடர்ஸாவது யாராவது பார்க்குறவங்க மூலம் உங்களுக்கு வரணும்னு சொல்லி தான் நாங்களும் விரும்புகிறோம்.
கண்டிப்பா
அப்போ எங்களோட வாழ்த்துக்கள் எப்பயும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வளரணும். ஃபேக்டரி போடும்போது கட்டாயமாக வந்து நாங்கள் இன்னொரு வீடியோ கட்டாயம் செய்வோம்.
கண்டிப்பா.
சரிதானேக்கா? எங்களோட வாழ்த்துக்கள்.
நீங்களும் வந்து என்ன இப்படி ஒரு இன்டர்வியூ செய்ததுக்கு எனக்கு சந்தோஷம். ரொம்ப thanks.
சரி அக்கா, நன்றி, வாழ்த்துக்கள்.
வாங்க.